வணக்கம், welcome to my channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் எழுதக்கூடிய தேர்வுக்கு இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது மிக மிக முக்கியமானதாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து செப்டம்பர் மாதத்திற்கான கரண்ட் அஃபேர்ஸ். இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடத்தில் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த நாலு மாதம் அப்படின்றது மிக மிக முக்கியம். ஸோ அதில் செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி தென் தமிழகத்தின் முதல் வந்தே பாரத் ரயில் திருநெல்வேலி டு சென்னைக்கு இயக்கப்பட்டது. செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி அப்போது பெண்களுக்கு மாதம் ரூ ஆயிரம் உரிமைத் தொகை வழங்கும் திட்டம் துவக்கம். ஸோ செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி உரிமைத் தொகை வழங்குகிற திட்டம் எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னு கேட்குறதுக்கான வாய்ப்பு இந்த கேள்வி வந்து மிக மிக முக்கியம். அடுத்து செப்டம்பர் இரண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆராய முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது செப்டம்பர் இரண்டு அப்போ. செப்டம்பர் பதினேழு கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் வசித்த கோல்கட்டா சாந்தி நிகேதன் ஆசிரமம் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னங்களில் இடம்பெற்றது. ஸோ ரவீந்திரநாத் தாகூர் இருந்த இடம் சாந்தி நிகேதன் அப்படின்றது இது வந்து யுனெஸ்கோவோட பாரம்பரிய சின்னமாக இடம்பெற்றிருக்கு. செப்டம்பர் பத்தொம்போது பழைய பார்லிமெண்ட்டுக்கு அரசியலமைப்பு மாளிகை என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று லோக்சபா சட்டசபையில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு அளிக்கும் மசோதா பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றப்பட்டது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று மாப்பியின் ஓம் கரேஸ்வரில் நர்மதை நதிக்கரையில் நூற்றி எட்டு அடி உயர ஆதிசங்கரர் சிலை திறப்பு. செப்டம்பர் பதினெட்டு ஆங்கிலேயர் காலத்தில் கட்டிய டில்லி பார்லிமெண்ட்டுக்கு எம்பிக்கள் விடை கொடுத்தனர். புதிய கட்டடத்திற்கு இடமாற்றம். அதாவது பதினெட்டாம் தேதி புதிய கட்டடத்திற்கு இடமாற்றம் மாறியிருக்காங்க. அடுத்து பதினாலாம் தேதி சிங்கப்பூர் அதிபராக இலங்கை தமிழர் வம்சாவளி தர்மன் சண்முகரத்னம் பதவியேற்றார். ஸோ இது வந்து மிக மிக முக்கியம். ஏன்னா இந்திய வம்சாவளியாக இருக்கிற ஒருத்தர் வந்து பதவியேற்றிருக்கார் அப்படின்றத கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சிங்கப்பூர் அதிபராக எங்கே அப்படின்னா இலங்கை தமிழர் வம்சாவளியில் ஒருத்தர் வந்து வந்திருக்காரு அப்படின்றத கண்டிப்பாக கேட்குறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்து செப்டம்பர் ஆறு கேரளாவின் வானமண்ணில் கடல் மட்டத்திலிருந்து மூணாயிரத்தி அறநூறு அடி உயரத்தில் நீளமான கண்ணாடி நடைபயணம் திறந்திருக்காங்க. அடுத்து அக்டோபர் தமிழகத்தின் சிவன் மயில்சாமி அண்ணாதுரை, வீரமுனுவேல் முத்துவேல் உட்பட ஒன்பது இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு தலா இருபத்தைந்து லட்சம் பரிசு வழங்கினார் முதல்வர் ஸ்டாலின். அக்டோபர் ஒன்பது திருச்செந்தூர் உடன்குடி கருப்பட்டிக்கு மத்திய அரசின் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்குது. அடுத்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு கணைய புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிய சிறப்பு ஆராய்ச்சி மையத்தை சென்னை ஐடி ஐஐடி நிறுவியது. அக்டோபர் இரண்டு கோலார் சோலார் கூரையுடன் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூர இந்தியாவின் முதல் சைக்கிள் பாதை ஹைதராபாத்தில் திறப்பு.
அக்டோபர் மூணு ஜார்க்கண்டில் லித்தியம் தனிமம் கண்டுபிடிப்பு. அக்டோபர் பதிமூணு உலகின் உயரமான சியாச்சின் பதினைந்தாயிரத்தி ஐநூறு அடி பனிமலையில் அலைபேசி டவரை நிறுவியது இந்திய இராணுவம். அக்டோபர் இரண்டு இந்தியாவில் முதன்முறையாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவரம் பீகாரில் வெளியீடு. ஸோ இதுவும் மிக மிக முக்கியம். என்னென்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு முதன் முதல்ல எந்த மாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது அல்லது எந்த மாநிலத்தில் கணக்கெடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதனால் இதை வந்து இந்த மாநிலத்தோட பேர் பீகார். ஸோ அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. அக்டோபர் இரண்டாம் தேதி நடந்திருக்கு. அக்டோபர் பதினாலு நாகாலாந்தில் முதல் மருத்துவக் கல்லூரி திறப்பு. ஸோ அதே போல் நாகாலாந்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் மருத்துவக் கல்லூரி, அதாவது கடைசியாக மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இப்போ தான் அங்கே ஓப்பனே பண்ணியிருக்காங்க. நவராத்திரிக்காக பிரதமர் மோடி எழுதிய கர்பா பாடலின் வீடியோ ஆல்பம் வெளியீடு. ஸோ இதுவும் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அவர் எழுதின பாடலுடைய பெயர் என்ன அல்லது எந்த விழாவிற்காக பாடல் இது பண்ணார் அப்படின்ற மாதிரியும் கேட்பாங்க. அக்டோபர் பதினாலு ஒரே பாலின திருமணத்திற்கு உயர்நீதிமன்றம் சாரி உச்சநீதிமன்றம் மறுப்பு. இது ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஸோ எல்லா எப்போதுமே மறுப்பு தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல் பிராந்திய விரைவு ரயில் போக்குவரத்து டில்லி காசியாபாத் இடையே துவக்கப்பட்டது. ஆயிரத்தி சாரி நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு. அக்டோபர் இருபத்தி ஒன்று ஒடிசா கவர்னராக முன்னாள் ஜார்க்கண்ட் முதல்வர் ரகுபர் தாஸ் பதவியேற்பு. அக்டோபர் இருபத்தி எட்டு இந்தியாவின் முதல் திரவ nano D P A di ammonium phosphate உரம் குஜராத்தின் காந் காந்தி நகரில் அறிமுகம். அக்டோபர் எட்டு ஆபரேஷன் அஜய் திட்டத்தின்படி இஸ்ரேல் போரில் சிக்கிய இந்தியர்கள் மீட்பு. ஸோ இதுவும் வந்து முக்கியம். ஆப்ரேஷன் அஜய் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். அல்லது இந்தியர்களை மீட்க, இஸ்ரேல் போரில் சிக்கிய இந்தியர்களை மீட்க ஆரம்பிக்கப்பட்ட இது எது, அமைப்பு எது அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆப்ரேஷன் அஜய் அப்படின்றது. அக்டோபர் பதினாலு வெளிநாடுகளில் உயரமான அம்பேத்கர் சிலை அமெரிக்காவில் பத்தொம்போது அடியில் திறந்திருக்காங்க. அக்டோபர் பதினாறு இந்தியாவிற்கான ஐநா நிரந்தர பிரதிநிதியாக அமிர்தம் பாக்சி பதவி பதவியேற்பு. அக்டோபர் பத்தொம்போது இஸ்ரேல் வந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அந்நாட்டு பிரதமர் நெதன்யாகுவுடன் சந்திப்பு. அக்டோபர் இருபத்தி மூணு இந்திய பயணிகளுக்கு விசா தேவையில்லை என இலங்கை அறிவிப்பு. என்ன காரணம் அப்படின்னா இலங்கையில் பொருளாதார மந்தம் அப்படின்றது இருக்குது. அதனால் வந்து இந்தியர்கள் சுற்றுலா பயணிகளாக வரும்போது அங்கே வந்து வருமானம் அதிகரிக்கும் அப்படின்ற காரணத்தினால நிறைய நாடுகளுக்கு இப்போ வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து நாடுகள், சாரி பதினாறு நாடுகளாக இருபத்தி ஐந்துன்னு தெரில, இந்த மாதிரி நாடுகளுக்கு விசா தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் கூட பார்த்துக்குங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது மிக மிக முக்கியம். கண்டிப்பாக இந்த நம்ம இப்போ இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோவிலேருந்து இரண்டு கேள்விகள் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம மிக முக்கியம்னு சொன்னதை கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல எங்கேயாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கவனமாக பார்த்துக்குங்க. இல்லை எனக்கு இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னா வீடியோவை ப்ளே பண்ணிவிட்டு கூட அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே எழுதி கூட வச்சுக்கிங்க. இதுதான் இந்த விஷயம். ஷார்ட் ஷார்ட்டாக what is what, என்ன டேட்டில் என்ன ஈவெண்ட் என்ன நடந்திருக்கு அப்படின்றத டக்கு டக்குன்னு முடிச்சிருங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறது எல்லாமே மிக மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஏன்னா தேவையில்லாமல் இல்லை, இப்போ ரெண்டு மாதத்துக்கு பார்த்துட்டோம், மினிமம் ஒரு பத்து ஆறு இருபது டேட்டா தான். அதுக்கு மேலே எக்ஸஸாக நீங்கள் மைண்டில் வச்சுக்க தேவையில்லை. ஏன்னா முக்கியமான டேட்டாஸ் மட்டும் பார்த்தா போதும். சும்மா வளவளன்னு ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக பார்க்க தேவையில்லை. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் அப்படின்றத நம்ம கொடுப்போம். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.